தமிழகத்தில் இன்னும் அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் முடிந்தபாடு இல்லை. அதற்குள் அடுத்த சம்பவம் நடைபெற்று சென்னை மாநகரத்தையே உலுக்கியது, பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் தமிழகமே பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக விளங்குகிறதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்த சம்பவத்தை தொடர்ந்து குற்றவாளிக்கு பின்னால் இருக்கும் சார் குறித்த விவரம் வெளியே வராததால் தினமும் எதிர்க்கட்சிகள் கேள்விகளை அடுக்கி வருகின்றன. அந்த சம்பவம் தீர்வு கிடைப்பதற்குள் அடுத்த அதிரடி சம்பவம் மீண்டும் நடந்துள்ளது பலத்த சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான நோயாளிகள் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். மேலும் சிலர் உள்நோயாளிகளாக தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை மகளிர் பிரிவில் 50 வயதான பெண் ஒருவர் உள்நோயாளியாக சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அப்போது மர்ம நபர் ஒருவர் சிகிச்சையில் இருந்த அந்த பெண் நோயாளியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. உடனே அங்கிருந்த பணியாளர்கள் அவரை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். விசாரணையில் அந்த நபர் சதீஷ்குமார் என்றும் அவர் மதுபோதையில் இருந்து பாலியல் வன்கொடுமை செய்ததும் தெரிய வந்துள்ளது. தலைநகர் சென்னையில் உள்ள முக்கியமான மருத்துவமனையில் பெண் நோயாளிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் தொடர்ந்து வரும் பாலியல் தொல்லை சம்பவங்கள் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் Edapadi பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் ஒருவன் புகுந்து உள்நோயாளியாக இருந்த பெண் ஒருவருக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக வரும் செய்தியானது அதிர்ச்சி அளிக்கிறது. மீண்டும் தலைநகரில் மிக முக்கியமான அரசு மருத்துவமனைகளில் ஒன்றில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பது ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது துளியும் இல்லை என்ற வெட்கக்கேடான நிலையை தெளிவாக காட்டிவிட்டது. பெண்கள் பாதுகாப்பு பற்றி சட்டமன்றத்தில் வசனம் பேசிய mkstalin இப்போது என்ன பதில் சொல்ல போகிறார்? யார் அந்த சார் என்று கேட்டாலே எரிச்சலாகும் ஸ்டாலின் அவர்களே, உங்கள் ஆட்சியில் இது போன்ற சார்கள் காப்பாற்றப்படுவதால் தான் மேலும் பல சார்கள் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள். கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை பாலியல் வழக்கில் கைதானவனுக்கு உச்சபட்ச சட்டப்பூர்வ தண்டனை கிடைக்கப் பெறுவதை உறுதி செய்ய ஸ்டாலின் மாடல் அரசை வலியுறுத்தியுள்ளார். இதனால் அரசு ஒரு சம்பவம் நடந்து மறைவதற்குள் அடுத்து நடக்கிறது என்றால் கடுமையான சட்டம் எடுக்கவில்லை என்பதையே காட்டுகிறது. மேலும் இந்த விவகாரத்தை ஊடகங்களும் கண்டுகொள்ளவில்லை. தொடர்ந்து அவப்பெயர் அறிவாலய வட்டாரம் சந்தித்து வருவதாக விமர்சனம் எழுந்துள்ளது. இதற்குள் சில அமைச்சர்கள் இல்லை என்று மூடி மறைக்க முன் வருவார்கள் என்று கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.